உங்கள் முழு உடலுமே நல்லா வெள்ளையாகிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்கள் கண்டிப்பாக ரெகுலராக யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்களோட ஃபுல் பாடியுமே அவ்வளோ கலராக சேஞ்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் நம்ம ஸ்கின்னை வந்து அவ்வளோ மேஜிக் மாதிரி நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. மெயினாக ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஆகாது. குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஃபேஸ் பேக்குக்கு மெயினாக வந்து பச்சை பயிறு வந்து எடுத்துக்கோங்க. அந்த பச்சை பயிரில் நம்ம ஸ்கின்னை அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பச்சை பயிறு வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம பாட்டிங்கெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த காலத்துலேயே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த ஒரு பயிர் தாங்க. அந்த காலத்தில் சோப்புலாம் எதுவுமே கிடையாது. ஸோ கடலை மாவு, பச்சைப்பயிறு மாவு இந்த மாதிரி மாவை வச்சு தான் வந்து அவங்களே குளிச்சுட்டு வந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பச்சைப்பயிரில் நம்ம ஸ்கின்னை நல்லா ஒரு ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பச்சைப்பயிறு வந்து நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து ஒரு உருளைக்கிழங்கை நல்லா வந்து கழுவிட்டு அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பச்சை பயிரும் உளுந்தும் ரெண்டுமே மிக்ஸ் சேரும்போது நம்ம ஸ்கின்னை வந்து ஒரு ப்ளீச் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்குங்க. எவ்வளோதான் கருப்பாக இருந்தாலும் சரி நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு இன்ஸ்டண்ட்டாக, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக வந்து பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த உருளைக்கிழங்கை பற்றி வந்து சொல்லவே வேணாம். அந்த உருளைக்கிழங்குல அசிலிக் ஆசிட் இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லாவே லைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ரெண்டுமே வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 4-5 விசில் விட்டுருங்க. நல்லா மசிஞ்சு நல்லா இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் அதை மாற்றிக்கலாங்க. ஸோ இதில் ஆட் பண்ணிக்கிற தண்ணியோடவே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பத்தலைனா மட்டும் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்காதீங்க. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தால் நம்மளுக்கு ஃபேஸ் பேக் போடுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு ஃபேஸ் பேக் வந்து நம்மளுக்கு ஸ்கின்ல ஒட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கலரில் தான் இருக்கும், ஒரு லைட் க்ரீன் கலரில் தான் இருக்குங்க. ஸோ நல்லா ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த ஒரு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா க்ரீம் மாதிரி நல்லா அரைச்சி ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் பத்தலைனா தண்ணி பத்தலைன்னா மட்டும் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க, இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி. ஸோ இந்தளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறமா இது கூட வந்து அரிசி மாவு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. நார்மலாக வந்து பச்சரிசியை நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஊற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு குட்டி குட்டியாக நான் வந்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம ஒரு டைம் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரெகுலராக நமக்கு எப்போல்லாம் வந்து அரிசி மாவு வச்சு நம்ம ஃபேஸ் பேக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் பொருள் கோலம் போடுறதுக்கு கூட வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து நம்ம எப்போல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அப்போல்லாம் ஒரு 2 கட்டி எடுத்து நம்ம தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணி நான் வச்சுக்குவேங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து தெரில இல்லை வரலைன்னா நீங்கள் நார்மலாக கடையில் இருக்கக்கூடிய அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அரிசி மாவு வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வந்து அந்த டெட் ஸ்கின் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸில் ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாக காட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கில் இந்த 3 இன்க்ரீடியன்ஸுமே நம்மளுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான இன்க்ரீடியன்ஸ் தாங்க நம்ம ஸ்கின்னை பிரைட்டன் பண்ணுறது. இந்த அரிசி மாவுமே அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஃபேஸ் பேக் வந்து போடுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பதத்தில் இருக்கும். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக நீங்கள் குளிக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் கொஞ்சம் நிறையா ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஆகிற மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நாளைக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸு, நெக்கு, கை, கால்கள் இல்லை ஃபுல் ஒரு உங்கள் உடம்பு ஃபுல்லுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சமாக லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. கை வச்சு நல்லா ஸ்க்ரப் மாதிரி பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் வந்து சோப் போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம், இல்லை சோப் போடாமலே குளிச்சிக்கலாம். ஸோ வந்து ஃபேஸுக்கு வந்து இந்த க்ரீமை வந்து இந்த ஃபேஸ் பேக்கை போடும்போது சோப்பு வந்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை நம்ம வந்து ஃபுல் உடம்புக்குமே போடலை அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து டெய்லியும் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா டெய்லியுமே வந்து காலையில் இல்லை காலையிலையோ இருக்கட்டும் இல்லை நைட்டாக இருக்கட்டும் கொஞ்சமாக எடுத்து ஃபேஸ் பேக் மாதிரி உங்கள் ஃபேஸ்லேயும் நெக்லேயும் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டண்ட்டாகவே உங்கள் ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோவும் ட்ரை பண்ணதுக்கு அப்புறமும் ஒரு ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும் அப்படின்றத நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஸோ நான் சொல்கிறதுனால நீங்கள் நம்ப போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அந்த அளவுக்கு மேஜிக் மாதிரி உங்கள் ஸ்கின்னில் பிரைட் பண்ணி கொடுக்குங்க. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு அதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. ஸோ தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக வந்து ஜென்ஸ் எல்லாம் வந்து வெயிலில் போயிட்டு நம்ம ஸ்கின் ரொம்ப ஒரு டார்க்காக ஒரு மாதிரி இருக்கும், சொர சொரன்னு இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் மெயினாக அதை யூஸ் பண்ணால் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.